குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் வான் சிறப்பு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் இருபது படிக்கலாம் வாங்க. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வான் இன்றி அமையாது ஒழுக்கு. இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். நீரானது மிகவும் தேவையான ஒன்று. உயிரினங்கள் உயிர் வாழ்வதற்கு மிகவும் அவசியமானது தான் நீர். இந்த நீர் எங்கேருந்து நமக்கு கிடைக்குது? மழை இல்லாமல் நமக்கு இந்த தண்ணி கிடைக்காது. அதனால தான் எப்படிப்பட்டவருக்கும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் நமக்கு கிடைக்காது என்கிறார் திருவள்ளுவர். எங்கூட திருக்குறளை மீண்டும் சொல்லுங்க. நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வான் இன்றி அமையாது ஒழுக்கு.